நேற்று பெஞ்ச மழைக்கு நல்லா தண்ணி வந்திருக்குங்க. அங்கிட்டும் இங்கிட்டும் சரியான மழைங்க. நேற்று நல்லா தண்ணி குறைஞ்சிருந்துச்சுங்க. தண்ணி மறுபடியும் மறுபடியும் கூட ஆரம்பிச்சிருச்சு. எம்புட்டு தண்ணி கூடி போச்சு. இன்னும் இந்த பக்கம் பள்ளத்தம்லாம் இன்னொரு மழை பெஞ்சுன்னா நல்லா தண்ணி ஏறி வந்துருங்க. கம்மா தண்ணி அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருச்சு. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்று நம்ம எதிர்பார்க்கலங்க. நான் சரியான மழை கரெக்டாக ஒரு 2:30 பிடிச்ச மழை 5 மணி வரைக்கும் சும்மா மப்பா காட்டி விட்டுருச்சு. நாங்கள் வேறு முள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம். எப்படியோ ஒரு வழியாக வந்தோம். சரி வாங்க, உங்களுக்கு போகும்போது சொல்கிறேன். சரி இப்போ கடை கடன்னு ஆரம்பிப்போமா. இன்றைக்கி அதனாலே நம்ம குட்டிமாவோட பிள்ளைய மொழிக்குட்டியை வீட்டில் போட்டாச்சுங்க. ஏன்னா அவள் மழையில் நனைஞ்சு நேற்று நனைஞ்சு போயிட்டா. நான் நேற்று வீட்டில் ஓடுன்னு நினச்சேன். சரி விடுவோம் வரட்டும்னு பார்த்தேன். மழை வர பார்த்தா எதிர்பாராத நல்லா மழை பெஞ்சிருச்சு. இன்றைக்கி அவள் பயவில் வீட்டிலே இருக்கா. அவன் நினச்சிருப்பா என்ன ஆளை பிடுங்கடா, நான் உங்களுக்கு ஒரு மாதம் கழிச்சு வரேன்னு நினச்சிருப்பான். நல்லா முள்ளுலேருந்து ஒரு முள்ளுலேருந்து வெளியேற்றி கொண்டு வந்தால் அடுத்து இன்னொரு முள்ளுக்குள்ளே மழைக்குள்ளே நல்லா நின்றுக்குச்சுங்க ஆடெல்லாம். என்னடா திரும்ப திரும்ப பார்க்குறேன், ஆடெல்லாம் காணோம். அப்புறம் போய் முள்ளுக்குள்ளே பார்க்குறேன், நின்றுருக்காளுங்க. மழை வர அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டாக இருக்குங்க. மழை கூடி இருக்குது. நானும் என்னடா நின்றுக்கிறேன், ஒரு மணி நேரம் ஆச்சு மழைக்குள்ளே நின்று. சரி புறாத நகர்ந்துக்கிட்டே போகணும்னு பார்க்குறேன். ஆஹா வரமாட்டேன்றாங்க. பிடிச்சி கத்தி பிடிச்சி விரட்டி ஒவ்வொருத்தையும் வெளியே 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 தள்ளி முள்ளுலேருந்து வெளியே கொண்டு வந்தேன். அப்புறம் நிற்காமல் வந்துட்டாங்க. நான் ஸ்டாப்பாக வீட்டுக்கு ஓடியாட்டாங்க. ஸ்கை பாலத்தை நான் அந்த பையாப்பிலே கூடவே அணைச்சிக்கு வந்தேன். மற்ற எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ கொஞ்சம் வேறு ஒரு காமி நேரம் கழிச்சு வந்தோம். இன்றைக்கும் எப்படியோ ஒரு மழை வருங்க. அதனால் இன்றைக்கி சீக்கிரமாக மேய்ச்சலை டக்கு டக்குன்னு இந்த காஞ்ச புல்லை கடிக்க விட்டு அப்படி நேராக போய் அந்த வயக்காட்டில் அந்த சோளத்தில் விட்டுட்டு புதரில் விட்டுட்டு சரசரன்னு திரும்பணுங்க. இன்றைக்கி அம்பரில் எடுத்துக்கு வந்தாச்சு. ஏன்னா இன்றைக்கி இடியம்னு சொன்னால் பிறகு மழை கண்டிப்பாக வரும். ஒரு சில இடங்களில் வானம் மேகமூட்டத்தில் காணப்படும், ஒரு சில இடங்களில் இடின்னு கூட பலத்த மழை பெய்யும்ன்றாப்புல. அதனால் இன்றைக்கி நேற்று ஆடி மாத்த மழைக்கு பச்சை மரத்தில் வேறு 10 நிமிஷம் நின்றுட்டு அதே நினச்சி ஆகா சரியில்லை. ஆனால் ஃபோனை ஃப்ளைட் மோட்டில் போட்டாச்சு. இருந்தாலும் பச்சை மரத்தில் நிற்க டென்ஷனுங்க. ஆடி மாதம் சித்திரை மாதம் மழை பங்குனி மாதம் மழைக்கெல்லாம் நிற்கக்கூடாது. அடமழைக்கு ஒன்றும் செய்யாதுங்க. இந்த வெயில் காலத்துக்கு வர்ற மழைக்கு சத்தியமாக நிற்கவே கூடாது. ரொம்ப ரொம்ப டேஞ்சர். கைஃபால் நிராசனையா, அதனால் அவளால் ஓடவும் முடியாது. இன்னொரு விஷயம், நிராசனை ஆட ரொம்ப மழையிலையும் போடக்கூடாது. இன்றைக்கெல்லாம் மழை வந்துச்சுன்னா நாளையிலேருந்து லீவ் கொடுத்துருங்க. நானும் எப்படி இந்த வாரத்தை ஈன்றுன்னு பார்க்குறேன். அந்த ஈனல காரணம் என்னடா, குட்டிகள் அவுத்துக்குள்ளே 2-3 குட்டி அப்படி இருந்துச்சுன்னா குட்டி வந்து ஈன்றது கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் காம்பில் நல்லா பாலை இறக்கிட்டா வகுரும் கீழே இறங்கிருச்சு. ஆனால் என்ன குட்டி போடுறதுக்கு நாள் வரும். இன்னைக்கு நாளைக்காக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப நனைஞ்ச விட்டோம் குட்டி அவ்வளோதான் வகுத்துக்குள்ளே இருக்கும். குட்டிக்கு சுரம் வந்துருன்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் ஈரம் நல்லா சரியான மழை வச்சிருக்க, தண்ணியாக இருந்துச்சுங்க. நேற்று இந்த பக்கம் வரையில அம்புட்டு ஈரம் இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு மழைலாம் பெஞ்சா இறங்க முடியாது. அப்புறம் அந்த ஓடையில் தண்ணி வந்துடும். ஆட்டுக்குட்டிக்கு கரும் பேனை எப்படி போக்குறதுன்னு சொல்லி ஒரு நண்பர் கேட்டிருந்தார் வேறு. என்னை பொறுத்தளவுக்கு நண்பா, அந்த அதிகமாக உன்னிக்கு பேனுக்கெல்லாம் மருந்து மெடிக்கலில் தான் போடுறோம். நாட்டு மருந்து மொதல் வந்து இருந்துச்சு. அந்த மருந்து எனக்கு சரியாக தெரில. அதனால் இப்போதைக்கு மெடிக்கலில் தான் வந்து அந்த பவுட்ரு போடுறோம். அது கொஞ்சம் கேட்குது. இருந்தாலும் தான் மேய்ச்சல் முறையில் அப்படியே வேறு செம்மறியாடு கூட சேரும்போது படுத்து தரையில் படுத்து எந்திரிக்கும் போது திருப்பி ஓட்டிக்கிறேங்க. அதனால் நான் அவ்வளோவா அதை போடுறது இல்லை. குட்டிக்கு எதுவும் பாதிப்பாகனால சும்மா அந்த டயத்தில் ஒரு டயத்தில் போடுறது வெயில் காலத்துக்கு, அதுக்கப்புறம் திருப்பி எப்பயும் போடுறது இல்லை நண்பா. எனக்கு எதுவும் நாட்டு மருந்து தெரிஞ்சால் நான் கண்டிப்பாக செம்பிளாட்டுக்காரன் தெரிஞ்சால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்ககிட்ட நானும் இதை பற்றி கேட்கல, கேட்டால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா இது எனக்கு இதை பற்றி எனக்கு தெரியாது நண்பா. வாங்க போகலாம், நம்ம போய் வயக்காடு போயிட்டு வந்து தான் திரும்பணும். நீங்கள் நல்லா காலையில் பச்சையை விட்டால் தான் நேரத்துக்கு நல்லா இறங்கிருச்சுக்க. மழை காற்றடிக்குது, இருந்தாலும் சொல்ல முடியாது, நம்ப முடியாது இந்த கிளைமேட்டை. வரையான் பாரு நம்ம நெத்தி போட்டு மகன், இவன் மூக்கை பாருங்க, பார்க்கல ஹிட்லர் மாதிரி தெரியல. ஹிட்லர் மூக்கு எனக்கு வச்சு கருப்பு மச்ச மூக்கில் மச்சம் இருக்காடா நெத்தி போட்டு மகனே. பூச்சி பூச்சி பேச்சு காக்கா பூச்சி நம்ம பூச்சி பூச்சி நேற்று நாச்சும் ஐயா ஐயா ஐயோ நனைய போகிறேன் நனைய போட்டேன். இப்போ இந்த போல மாதிரி ஒருத்தர் இருப்பா ஒரு எங்கே அவள் ஸ்கைபால் மக ஒருத்தி எங்கே போயிட்டா அவளை காணமே. அவளாம் கத்துறா, ஏத்த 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 மழை பெய்யுது அப்படி தான் கத்துவாக்கா அவ. இந்த இந்த வர வர இங்கே ஒரு ஒத்த மரம் இப்போ இந்த அவ தான் இவ தான் இவ தான் அவ சின்ன பிள்ளையில முத முதல்ல ஆடு பற்றி மேட்சை கூட்டு வரும்போது அப்படி தான் நினைக்கிறேன். ஏத்த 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 இப்படி தான் கத்துவா, இப்படியா கத்துவாங்க ஏத்த ஏத்த ஏத்தன்ற மழை வருதுக்கு. வாங்கடா இவ்வளோ தூரம் வந்து இங்கே நின்றுக்கிட்டாங்க, வரமாட்டாங்க, அசைய மாட்டேன்றாங்க. போடா சோளக்கட்டில் போய் ஒரு ரவுண்ட் அடிக்கணும். இன்னும் சோளம் கிடக்குங்க. தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் மழை வந்துச்சுன்னா இன்னும் பச்சை அந்த ரெண்டு கால் புழுலாம் இன்னும் நல்லா கொஞ்சம் கொடுக்க கொடுக்க தூக்கி அப்படியே நல்லா படர்ந்து வளர்த்துரும். என்ன மழை ரொம்ப அடமழையாக போச்சுன்னா அவ்வளோதான், இருக்கிற புல்லு கட்டி போகும். தாய் கிழவி ஸ்கைபால் போயிட்டா பாரு, நேராக சோளத்தை பார்க்குறா. ஆஹா இன்னைக்கு வேட்டா இருக்குடா, இன்னைக்கு நல்ல சோள பிரியாணி இருக்குன்னு போயிட்டா போயிட்டா போயிட்டா. இது என்னமோ இலவு வீட்டில் சோகத்தில் இருப்பேன் அந்த மாதிரி நடந்து போகிறாங்க. எதுக்கு அங்கே போய் மேய்ஞ்சிக்கிட்டு நம்ம போய் பார்த்துக்கிருவோம் அப்படின்னு நினச்சி ரொம்ப சோகத்தில் நடக்கிறாங்களே. எது கப்பல் வந்து வச்சா? ஆ உடிய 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 மானு வருது மானு வருது. ஆத்தா கடிக்க போகுது கடிக்க போகுது. ஓடு போடு போடு போடு. ஆத்தா ஆத்தா ஆத்தா. ஹா ஹா பொறுமையா பொறுமையா போ. ஹா என்ன ஓட்டம், பொறுமையா பொறுமையா. ஹா வா. ஆத்தா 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 புடி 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 அவளை. ஆத்தா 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 புடி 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 புடி. இன்னைக்கு நம்ம வலது காலை எடுத்து வச்சு உள்ளே வருவோம். என்னமோ நேற்றே போகிற மாதிரி கேட்குறீங்களா? அங்கே இன்னும் கிடக்குங்க. ஆனால் ஏன்னா ஈரமாக இருக்கும், திங்க மாட்டாங்க, நிறையா நடப்பாங்க. நேற்று இந்த புதரில் வந்தால் மாட்டிக்கிட்டாங்க, அந்த புதர்லேருந்து கொண்டு வந்தால் இந்த புதரில் என்ன குட்டியாக காண பார்க்குறேன், இதுக்குள்ளே நிற்கிது. நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன், சுற்றி மழை வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியுது, ஒன்றும் தெரியலங்க. அந்த பச்சை இருக்கல பொத்திக்கிட்டே வருது, வெள்ளை வெள்ளையாக வருது. என்னடா காத்தோடு வருது, என்னடா ஆஹா மாட்டினேன் போல்டா, நீ சரியான காத்தோடு மழைக்கு மாட்டிக்கிறேன். திரும்பி பார்க்குற ஒன்றும் தெரியல, இதுக்குள்ளே போயிட்டாங்க, ஆள் போக முடியாத முள்ளுங்க. அப்புறம் சுற்றி போய் நின்று பார்த்து எதுக்கும் போய் பார்ப்போன்னு பார்க்குறேன், உள்ளே நின்றுருக்காங்க எல்லா பேரும், 40 பேர் அதுக்குள்ளே நிற்கிறாங்க. அப்புறம் போகிறேன்னா கத்தி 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 பின்னாடி சூ சூ நான் எனக்கா கத்தி கத்திட்டு வெளியே ஏற்றிட்டுங்க. வெளியேற்றி வர சரியாக போச்சு. ஒரு மணி நேரம் இதுக்குள்ளேயே கிடத்தேன், கத்தியே தொண்டை தண்ணி ஊற்றி போச்சு எனக்கு. அதில் தான் ஒரு சம்பவம் ஆகி போச்சு. அந்த புதருக்குள்ளேருந்து வந்து இந்த புதருக்குள்ளே நின்றுச்சுல நம்ம திரிசாக்கு எங்கிட்ட விஷம் கடிச்சிருக்கும் போல், விஷம் சரியான விஷம் கடிச்சிருக்குங்க. அப்படியே அவங்க தாய் தெனா விட்டுருக்கலாம், அதை விட பெரிய ஆட்டா ஊதி போச்சுங்க. வீட்டுக்கு வந்தபடி பார்க்குறேன், இந்த அப்புறம் நடந்துக்கிட்டு இப்படி இருந்தால் தானே குட்டினா இப்படித்தானே இருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் ஊதி புருஷாகி அவங்க அம்மா தெனா விட்ட நின்று ஒன்றா நிற்கிது. கண்ணு தெரியல, கண்ணு பொத்திருச்சு, கத்துது. என்னடா கத்துதுன்னு பார்க்குறேன். வீட்டில் மழையோடு வந்து அப்புறம் பார்க்குறேன் காதுக்கெல்லாம் தடிமை, காதில் தடு தடுப்பாக வரும். உங்களுக்கு இந்த காதில் பார்த்தீங்கன்னா திரிசா அந்த இந்த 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 காதில் அப்படி தடுப்பு தடுப்பாக இருக்கும் உங்களுக்கு, காது மந்துன்னு இருக்கும், உடம்புலாம் ஊற்றிடுச்சுங்க. அப்புறம் தான் இந்த காதில் தான் இந்த பக்கம் லைட்டாக ஒரு கீரை போட்டோம். அதை அறுத்த காதில் விட்டுட்டு அறுக்காத காதில் அறுத்து விட்டோம். அப்படியே எனக்கு தெரிஞ்சு நல்லா விரிய மாம்பு கடிச்சா நல்லா பாம்பு கடிச்சா வரும். சரியான பாம்பாக கடிச்சிருக்கு, சரியான விஷம் ஊற்றிடுச்சுங்க ஆடு. நல்ல வேளை என்கிட்ட அது கற்று அணத்தும் போதே பார்த்துக்கிட்டே லைட்டாக காதை கழிச்சு விட்டோம். நானும் அம்மாவை சேர்ந்து பிடிச்சி அப்புறம் கொஞ்சம் ஒரு 10 மணி போல் கொஞ்சம் கோமியை கீமியை பெஞ்சு சாணி போட்டு அசை போட்டால் சரியாயிடுச்சு. இந்த புதரில் போய் மேய்க்கிறோமா, அதனால் விஷம் எங்கிட்டாவது இருக்குங்க. ஆனால் வேறு வழியில் வெள்ளாடு புதரெலாம் மேயும், இந்த மாதிரி இதெல்லாம் மேயாதுங்க. பாருங்கள், விட்டா குனியாமல் போகிறாங்க. எந்த மூலைக்கு போய் சொல்லு வேணாண்டா அனகொண்டா பாம்பு கணக்க மோப்பம் பிடிச்சிக்கிட்டே வர்றான், ஏதாவது சிக்குமான்ட்டு. நான் ஓடி ஓடி பிடிச்சி விளாடுங்க, நல்லா ஓடி பிடிச்சி விளாடுங்க. ஓடி எங்கிட்ட இருந்து அங்கிட்டு ஓடத்தான் இருக்கீங்க. கண்டுபிடிச்சா பார்த்தியா எப்படி ஆளு ஸ்கைப்பால் நிரூபிச்சா தின்னுக்கிட்டே போ. நேற்று சீக்கிரம் போயிட்டோம்ல, அதனால தான் கொடியை பிடிச்சி ஏறி உடச்சிக்கு இருக்காங்க. தின்னுங்க சீக்கிரம் வகுத்து நிப்புங்கடே. இன்றைக்கெல்லாம் மழை எப்போ வரும்னு சொல்ல முடியாது, வந்தாலும் வரலாம், வராமல் லீவு கூட போடலாம். இன்னும் சரசு எங்கே காணோம்? சரசு திரிசானிலாம் பார்த்து மிதி. ஏற்கனவே 2 சம்பவம் பண்ணிட்டான், 2 காதில் 2 தான் அறுத்தாச்சு, இவ்வளோ கச்சாகும். அம்மா பகுதியில் அதிகமாக அந்த காட்டு பக்கமெல்லாம் துளசி இருந்தாலே அதிகமாக பாம்புகள் இருக்கும். அது விரியம் பாம்புகள் இருக்குன்னுவாங்க. ஏன்னா அந்த வாடைக்கு அதிகமாக வரும்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி துளசிக்குள்ளே தான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி விரியம் பாம்பு கடிச்சு நம்ம கச்சாவை கடிச்சது. இதுக்குள்ளே தான் சரியான பாம்புங்க அப்பா. ஆனால் துளசி எங்கெங்கே இருக்கோ அந்த வாடைக்கு அது சேராது, இருந்தாலும் வரும். ஆனால் வீட்டில் துளசி இருக்குது, அதனால் பாம்பு வரும் நண்பா கேட்டிங்கன்னா சொல்ல முடியாது, வரலாம். ஏன்னா பாம்பு கோழி குஞ்சு வீட்டில் இருந்தாலும் வரும், எதுனாலும் உங்களுக்கு வந்து தாங்க ஆகணும். ஓரஞ்சாரமாக இருந்துச்சுன்னா வீட்டிலலாம் கண்டிப்பாக வரும். அதுவே தெருவு ஸ்ட்ரீட்னா அந்த பக்கம் அது ரொம்பலாம் வராது. எத்தனை விட்டு உன் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்க, எங்கிட்டும் முள்ளுக்குள்ள புதற்குள்ள கூட்டு போகாத. அவளும் புதற்குள்ளே போகாம தாங்க தனியாக தாங்க திருறா. எப்போ கடிச்சதுன்னே தெரில, இதுக்குள்ளே மேயும் போதோ இல்லை மழை வந்தபோதோ அதுக்குள்ளே இருந்துச்சோ ஒன்றும் புரியல. என்றைக்குமே விஷக்கடின்னு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் ஆடுகளுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த நம்ம குழம்புக்கு போகிற புளி இருக்குல்ல, அது ஒரு கிளாஸ் அளவு நல்லா கரைச்சி அப்படியே வெறுதா வேறு எதுவும் சேர்க்காம அப்படியே ஒரு கிளாஸ் அளவு அப்படியே கடை வாய்ச்சாச்சு ஊற்றி விட்ருங்க அந்த குட்டிகளுக்கு. ஆனால் காதை கண்டிப்பாக அறுக்கணும். எனக்கு காதை அறுத்தா தான் என்றைக்குமே எந்த ஒரு விஷக்கடி காது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் காது தான் அறுக்கிறாங்க, எப்பயுமே அறுப்பாங்க. ஆனால் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் வரணும் அதுக்கு. அந்த ஆடு கொஞ்சம் எதிர்ப்பு இல்லாமல் இருக்குன்னா அப்போ ஒரு கிளாஸ் புளியை கரைச்சி ஊற்றி விடுங்க. அந்த ஒரு 2 நேரம், காலையில் ஒரு நேரம் சாயந்தரம் ஒரு நேரம் ஊற்றி விட்டிங்கன்னா அந்த எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கூடும். அதே போல் அந்த காது கண்டிப்பாக அறுத்து விட்டால் கொஞ்சம் அந்த விஷமானது வெளியேறும். ஏன்னா அது ஒரு ஏற மாதிரி தாங்க டப்புன்னு அடைச்சிக்கிறோம், மூச்சு முட்டை எதுவுமே முட்டாது. அப்போ லைட்டாக அறுத்து விட்டோம்னா டக்குன்னு அந்த ஏற வெளியே காற்றோட ரத்தமும் வெளியே ஓடி போயிருந்துருவாங்க. அதனால் புளியும் கரைச்சி ஊற்றுங்க. எதிர்ப்பு இல்லாத சத்துக்கு இந்த சத்து இல்லாத இருந்த அந்த மாதிரி வரி குதிரை மாதிரி இந்த நம்ம டைனோசர் மாதிரி இதுவே சத்துள்ள ஆடுக்குன்னா பிரச்சனை இல்லை, காதை மட்டும் அறுத்துடுவோம், ஒன்றும் செய்யாது. நீ ஒருத்தி போதும்படி எங்கெங்கே இருக்குன்னு காட்டி குடுறி, நீ கத்தி கத்தியே காட்டி கொடு. நான் இங்கே தான் மேயிறோம், எல்லோரும் வாங்க எல்லோரும் பாருங்கண்டு தொண்டை வச்சுருக்கேன். சரியான மைக் செட்டு, அடுத்த மைக் செட்டு. ஆ கத்து உங்கள் அம்மானை கடத்தியா போயிட்டாங்க. ஐயா யாத்த இந்த இருக்கா வரும், அந்த வெளியே மெயிரா வரும், இந்த ஓடுறாங்க ஒரு ஓடு பின்னாடி போ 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 கத்தாம போ, பின்னாடியே போ ஓடு. எதுக்கு தான் கத்துறேன்னு எனக்கு சரியாக தெரில, கத்திக்கிட்டே இருக்கா. ஒரு குரூப் மேலே முன்னாடி வந்துச்சு, நமக்கு முன்னாடி வந்து அட்டன்ஸாக போட்டுரு ஒரு குரூப்பு பண்ணிட்டாங்கப்பா. இந்த கோரப்புள்ளுக்காடா வந்தீங்க உசுரை கொடுத்து. ஏ இந்தரா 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 வாடா ட்ரை பண்ணி இந்தரா கடிக்கிறா. ஓடியா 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 தா இந்தா கடிக்கிறா முத்துனோ குளம் இன்னும் முத்து கொஞ்சம் தான் முத்திருக்கு, ரொம்ப முத்தலை. வாடா முட்டை மாட்டாடா, வாடா நீ முட்டை மாட்டாடா, அவனை பார்த்து பயந்து நிற்கிறாங்க. வாடா இந்திரா அட போடா ரிக்கி பாண்டி. அம்புட்டு கொடியெல்லாம் விட்டுட்டு இந்த ரெண்டு பிள்ளை என்ன பண்ணுறீங்க? ரெண்டு பேரும் இது என்ன இருக்குது ராவிக்கிறீங்க? என்னத்தை தான் ராவும் தெரியலப்பா. வரி குதிரை வட்டச்செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை இந்தா ஏ வட்டச்செயலாளர் இந்த செடியை கடிக்கிட்டு அங்கேருந்து வந்தே ஆக்கும். நீ குட்டியம்மா நீ எல்லாம் அதை விட ஓடுங்க ஓடு ஓடு. இந்த மேட்டில் நல்லா புல்லு கிடக்கு. ஆனால் அவங்க தோட்டத்துக்காரங்க மேய்க்க சொன்னால் குளக்கொம்பா இருக்கா வேப்பங்குளம் அது இதுன்னு இருக்குது. இப்போ இவ்வளோ உள்ளே ஏறினாங்க அரை மணி நேரத்தில் வகுத்து நப்பிடுவாங்க. தோட்டத்துக்காரர் சொன்னால் நம்ம ஏற முடியாது. ரெண்டோ இங்கிட்டு வேணா டெக் டைவேஷன் அங்கவோ. இந்தா ஏற்கனவே எட்டில் அடி கண்ணு மகளே. இந்தா நண்டு கடிக்கிறா அவரு. இந்தா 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 இங்கே ஒரு பூடி ஏற்கனவே வெளில இருக்கல பூ கடி நல்லா இருக்கும். நண்டு வரேன் இந்தா நண்டே நீ ஓடியா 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 அங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு வா. அப்படி கடி கரிச்சு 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 நடு. பல்லு நான் நல்லா பால் சத்து இது கரிச்சு கரிச்சு கடிக்கணும். நான் வடிக்கிறாத்தா இந்தா நண்டே இந்தா நண்டே. என்ன அவ்வளோதானா அவ்வளோதானா? இந்த ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேர் இந்த ரெண்டு பேர் ஆளுக்கு ஒரு வரப்பு பிடிச்சி 6 பேரும் அப்படியே நெல் பறக்கிறாங்க. கைப்பாலை விட்டுட்டாங்க. அவன் என்ன வரல முள்ளுக்குள்ளே இருக்க நல்லா புதற்குள்ளே உள்ளே இது மின்னி கோலை சாப்பிட்டுக்கு இருக்கா வருவா. இப்போ இந்த ஒரு வாய்க்கால தாங்க எப்பயுமே இந்த இடத்துல நீர் முள் வளருது. இந்த பூச்சி கடிச்சு பழகிட்டேன் நேற்று தெனாவட்டு கடிக்கிறத பார்த்து பூச்சியும் கடிச்சு பழகிட்டு நல்லா குத்தும். இது அதிகமாக வயக்காட்டில் தான் வளரும். தண்ணி எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல வளரும். நல்லா நீர் முள் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் காட்டியிருப்பேன். சில பேர் பார்க்காத அளவுக்கு பார்த்துங்க. நல்லா நீர் முள் கடிக்கிறாள அது கடிப்பா நல்லா காஞ்சாலும் கடிப்பாளுங்க இந்த நீர் முள்ளை மட்டும் நல்லா டேஸ்ட்டு. ஆனால் சத்து ஆனால் எந்த அளவுக்குன்னு தெரில. ஆனால் நம்ம பசங்க வெள்ளாடு பொறுத்த அளவுக்கு நீர் முள்ளாம் சும்மா புகுந்து கட்டும். இந்த பக்கம் இருக்கிறது ஆணா இருக்குது. இந்த இருக்கா இதான் ஆணை அருகுண்டுவாங்க. அருகிலே இது ஒரு ஆணை அருகு, அறுக்கவே முடியாது. கையை கூட அறுத்து பிடுங்க அந்த அளவுக்கு பழம். 12 ரூபா வச்சுல அறுக்க முடியாது, அருவா போட்டு அந்த அளவுக்கு பழமானது. ஆனால் மாடு கிட மாடு நல்லா தின்னும், பால் மாடு சிந்து மாடு நல்லா தின்னும். இந்த வெள்ளாடு சும்மா இந்த இதை மட்டும் கட் பண்ண இதை கட் பண்ணி கட் பண்ணி தின்னுதா. எங்கிட்ட மழை பெஞ்சதுனால தண்ணி தண்ணியாக குடிச்சிங்க நல்லா. நல்லா அந்த பள்ளத்தில் தண்ணி நிறையா தண்ணி மழை தண்ணி நிற்கிதுங்க. தண்ணிக்கு இன்றைக்கி எப்படி தாக எடுக்காதவங்களுக்கு அதனால் இந்த பள்ள தண்ணி அங்கிட்டு அங்கிட்டுலாம் பள்ள தண்ணி நிறையா தண்ணி கிடக்கு. வாங்க இந்த மேட்டில் போய் அவர் ரவுண்டு நல்லா எயிட்டாங்க. அதில் 2-3 ஏதாவது மின்னி கூலா வேப்ப கூலா அது இதுன்னு இருக்கும். அடிச்சு கிடிச்சு காலி பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் விட்டாதுங்க வரும் புதராக இருக்குங்க. இதெல்லாம் எந்த பக்கம் மிதிக்கிறேன்னு தெரியாது. பாய் சூர்யாப்பா இந்தா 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 இந்த 2-3 அந்த குளக்கம்பை கடிக்க நல்லா இருக்குங்க. கொஞ்சம் இந்த குளக்கம்பெல்லாம் வெள்ளாடலாம் நல்லா கடிக்கும். தண்ணி பிரச்சனை இருக்குது, தண்ணி இருக்குங்க பாருங்க. பழைய தண்ணி எப்படி அழுக்கு தண்ணி, இதெல்லாம் ரொம்ப மோசமான தண்ணி. சரியான குளம் நண்டு பிடிச்சி விட்டா அவ்வளோ பயம் இல்லை. இப்படி எக்கு போட்டு தின்னுங்க நல்லா தின்றவளு தின்னுங்க. இந்த மின்னி குளம் நான் சொன்னேன்னா தாங்க மின்னி குளம் இந்த கடிக்கிற கடிக்கிற அவர் கடிக்க பாலாவது உருட்டும். இந்தா இந்தா கடிங்க நல்லா இருக்கா? நல்லா நல்லா கூடி டைனோசருக்கு பார்த்தா விட மாட்டேன்ட்டா, அப்படியே இந்த இடத்த விட்டு நகர மாட்டா. வா வா இந்தா இந்தா இந்தா. ஆத்தாடி ஆத்தா நம்ம ஸ்கைஃபாலு இந்த பள்ளத்தில் எப்படி நடத்த வரப்போறான்னு தெரியல. அப்படியே ரொம்ப இதாக ஈரமாக இருக்குது, பள்ளம் மேடா இருக்கா. டைனோசர் பார்த்துருச்சு வேமா ஓடியா டைனோசரே. இந்தா இதில் வந்து பிடி. இந்த மாதிரி எல்லாரும் இதுக்கு வந்துட்டாங்க. வா அதில் வந்து நல்லா தின்னு ஓடியா ஓடியா. எங்கிட்ட ஏறி வந்துருச்சுங்க. தத்தக்கா பொத்தக்கான்னு ஏறி வந்துட்டா. வந்து வரப்பில் வராங்க. வரப்பில் நம்மளே வாழ்க்கையில் விழுகாதவங்க கூட வரப்பில் விழுவேன்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி தாங்க யாராக இருந்தாலும் வரப்பில் விழுந்து விழுந்து தான் எந்திரிப்போம். இங்கிட்டு வாழை மரத்தை கடிக்கிறான் என்னன்னு போய் பார்க்கணுங்க. வாழை மரத்தை அவர் கடிச்சு போடுவாங்க. அதுக்கு தான் அங்கே நிற்கணும். இந்த முருங்கை கொப்பை உடச்சி விட்ருவாங்க, பார்த்தாலே தெரியுது.
எக்க போட்டாங்க முடிச்சு அவ்வளோ சொட்டக்குன்னு உடச்சு விட்ருவாங்க. கை போலிட்டாங்க. கை போல போடு காலத்துக்கு போடுக்க நிரசனை இல்லை. அவருக்கு எதுவும் பார்க்க மாட்டேன்றா. ஊமிச்சு கூட தப்ப தெரியல. பாரு ஸ்கை பால் வெக்கு போடுவா பாரு பாருங்க. தோ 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 ஈட்டா யூத்த அவ்வளோ எக்கு போட முடியல. கருவாச்சே தானே ஒரு அம்பு கம்பிக்கிருவான். இந்த ஒரு கொப்பை மட்டும் வயிறு தட்டுதுன்னு வெட்டி விட்டுருக்காங்க இந்த கொடிக்கா மரத்தோட இதை. எல்லாம் இதை திண்டாலே பசங்க போதும். தின்னுங்க, திண்டு வகுத்து நப்புங்க. இன்றைக்கி தான் எல்லாம் எத்தனை வகையான கொலை, கொடிக்கா கொலை இருக்குது, முருங்கைக்கீரை, மின்னி கொலை, ஆனா இருக்குது, முள், நீர் முள், அதுக்கப்புறம் என்ன இருக்குது, மிஸ்டர் கொடி, ஏகப்பட்ட வரைக்கும் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 40 வகை இருக்குங்க இந்த பக்கம். அதுவும் 2 நாள் தான் கிடைக்கும். 2 நாளுக்குள்ளே சாப்பிட்டுக்கலாம். உனேசே பார்த்து நின்றா கிணறா கிணறு இந்த பக்கம் எந்த பக்கம் மீக்குன்னு தெரியல. கல்லு கில்ல கீழே விழுந்துரும். நிறைய தண்ணி கிடக்கு. இருந்தாலும் டைவுக்கு போட்டாலும் தூக்கிடலாம், பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் சேஃப்டி முக்கியமாக இருக்கணும். பார்த்துக்க, எல்லாம் நீச்சல் தெரியும்ல, அடித்தோன்னே அப்படி தவிரணும். அங்கே பாரு ஒருத்தி அவள் டான்ஸ் ஆடிக்கிருக்கா, அவன் கொப்பை உடைக்கமா விட மாட்டான் அன்றைக்கி. எப்போ உங்களை திண்டுக்க திண்டுற திண்டுக்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. என்னடா என்ன திட்டடா கச்சா மோனே, ஏன் என்ன வந்து என்ன குடிச்சிக்கிச்சா? அதானே வார்த்தை. என்னடா இப்படி பேசாமல் இருக்கேன்டா. அவ்வளோதான், போடா போடா போடா. அந்த இறங்கிட்டாங்க, கிளம்பி சரி போங்க போங்க. இறங்கி பார்த்து ஓடு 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 ஓடு. நான் அவ்வளோதான். திருப்பி மறுபடியும் அந்த புதருக்குள்ளே போனால் ஹவுஸ்ஃபுல் ஆயிரும். என்னடா நான் நெத்தி போட்டு மகனே, மூக்கை பாரு, அழகான மூக்கு. பாருங்க இந்த மேட்டில் நிறைய பாம்பு சத்து கிடக்கு தெரியுதா? பாம்பு இப்போ அடித்து நேற்று தான் கொண்டிருப்பாங்க போல். பாம்பு நிறையா கிடக்கு, பாம்பு சட்டை நிறையா கிடக்கு. இருக்காட்டு. ஆஹா, இந்த மேட்டில் தான் என்னடா ரொம்ப புதராக இருக்கே, சட்டையாக கிடக்குன்னு பார்த்தேன். பாம்பு சரியான பாம்பு, அதுவும் நல்ல பாம்பு கிடக்கு. தான் பார்த்தா உங்களுக்கு தெரியுதா நல்ல பாம்பு. ஆத்தாடி அத்தம், இந்த பக்கம் பாம்பு இருக்கு போல நிறையா. இப்போ தாங்க நேற்று தாங்க அடிச்சிருக்காங்க. இந்த ஆஹா விரியம் பாம்புங்க, சரியான விரியம் பாம்பு கிடந்திருக்கு. குட்டி பாம்பு இங்கிட்டு கீழே சட்டை கிடக்கு இருக்கு, காட்டுறேன். தோபுடா தள்ளிக்கிருவோம். அந்த இருக்கு இங்கே இருக்கிற அந்த இருக்கா சட்டையை பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுதா? இந்த இருக்கா என்ன காட்டுற மித்த இருக்கா? நாங்கள் சட்டை பாம்பு சட்டை இதெல்லாம் நல்ல பாம்பு சட்டை, நல்ல பாம்பு, விரியம் பாம்பு, சார பாம்பு எல்லாம் இருக்குது. ரொம்ப உஷாராக இருக்கணும் இந்த மேட்டு பக்கம். ரொம்ப ஓடியா வாங்க வாங்க கீழே ஓடியா வா வா வா. ஏன் பூச்சி போட்டாங்கன்னா அது ஆடு கூசாமல் கால் வைக்குமா? இந்த இதில் இப்போ கால் வச்சேன் வாழை மரத்துக்கிட்ட என்னமோ சரசரன்னு போச்சு. நான் அப்பயே பார்த்தேன், ஆஹா உஷாராக இருக்கணும் நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா பாம்பு கிடக்கு. ஓடியா வா, அங்கே நிற்காத, பாம்பு செத்த இடத்துலயே கட்டா நிற்பாங்க. பர்றா இங்கேயே நடிக்கிறீங்க. ஏய் ஓடி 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 து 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 ஓடி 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 அத்தா அத்தா பூச்சாரி அத்தா அத்தா ஊற ஊற சங்க சங்க ஓடு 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 ஓடு. தண்ணியாக குடிச்சிங்களா? எதுக்கு ரெண்டு பார்த்து ஓடி வாங்க. விளாட்றதுக்கு நேரம் இல்லை. வா ஓடி ஓடி தப்பு மலிச்சு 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 தப்பு ஓடி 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 கூட்டத்தோட ஓடு ஓடு ஓடு. நீங்கள் எங்கிட்ட இருந்து வந்தீங்க? ஓடு பூச்சானே தண்ணியாக குடிச்சு வாங்க. ஓடி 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 ஓடி. புதற்குள்ளே இருந்து மேய்ஞ்சிட்டு வந்து இந்த பக்கம் வரையில நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஒன்றா சோளத்தை பிறக்கி இருக்காங்க. நம்மளும் போய் சாப்பிடுவோம், நீங்களும் போய் சாப்பிட்ருங்க. நானும் ஒரு போய் சாப்பிட மணி 2 மணி ஆகி போச்சுங்க, ரொம்ப லேட்டு. டா எங்கே ரெண்டு கத்திக்கிருக்கேன் இந்த இறஞ்சிக்கிருக்கேன் நம்ம கருவாச்சி மக. இங்கிட்டு கண்ணு சோற பார்வை தெரியலையா என்னான்னு தெரியலங்க. நான் ஒரு பக்கம் கூப்பிட்றேன், அவ ஒரு பக்கம் கத்திக்கிருக்கா. எது கத்துற? என்ன கண்ணு தெரியலையா? கூப்பிட்றேன் இல்லை காதை கேட்கலையா? இந்த ஏரியாவில் இந்த ஒரே ஒரு ஆண் மயில் தாங்க. அப்பப்போ இந்த சோளத்தை பறக்குது. மீறி இருக்க ஆண் மயிலாம் காண, மயில் ஏகப்பட்ட மயிலை காணுங்க.
எல்லாம் அப்படியே போயிடுச்சு போல. அது இருந்தால் ஏகப்பட்ட பாம்பெல்லாம் போட்டு தள்ளியிருக்கும். இந்த வட்டம் மயில் ரொம்ப கம்மியாக இருக்குந்தா அந்த ஒன்று தான் தெரியுதுங்க. அது வாடு சோளத்தை பறக்கிட்டே இருக்குது. நம்ம ஸ்கைபால் அதுவும் ஸ்கைபால் ஓடி ஓடி முட்டாங்க. அது நீ எதுக்கு என் பக்கம் வரத பறந்துருச்சு. அந்த வயிற்று வருங்க. தெனாவட்டே உனக்கு என்ன கொண்டு வச்சிருக்கேன் பாரு. தெனாவட்டே இந்தா இங்கே பாரு. இந்தா தெனாவட்டே தின்னு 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 இப்படி இருக்கும். நல்லா நல்லா பெருசு. மொத்தமாக கடி தள்ளிட்டாங்க. ஒரு கடி அப்படி கடிக்கணும். அதான் நீ கொஞ்சம் பாதி கடிச்சு பாலாவது ஊட்டுங்க. என்னன்னு தெரியல, பாலே ஊறலைங்க. ஏன்டே இப்படி பண்ணுதுன்னு தெரில. இந்த 2 நாள் மேய்ச்சிருக்கு, 2-3 நாளும் பாலே ஊறலை. நீ இடத்த பிளேஸு சீக்கிரம் மாற்றணும். வேறு பக்கம் மேய்ச்சல போகணுங்க. பழைய விடைக்கு நம்ம அந்த ஊரை பக்கம் தான் போகணும் போல். கிட்ட போட்டு கூடியிருக்கு, மனசார கூடியிருக்குங்க. பாலே ஒரு மாட்டு டைனோசர் கொஞ்சம் இருக்கு. மொழி இது கண்டி குட்டிக்கலாம் ஒன்றும் இல்லை. இந்த நம்ம தெனாவட்டு எப்பயும் பால் இருக்கும். இந்த 2 நாளில் பால் சுத்தமாக ஊறலை. என்னன்னு ஒன்றும் சரியாக தெரிலங்க. வெயிலும் அடிக்கலை, 2 நாளும் குறைஞ்சிச்சு. தின்னு வா, சீக்கிரம் தின்னு. திரிசா வா, சட்டு புட்டு இடத்த காலி பண்ணிட்டு போகணும் வேறு பக்கம். என்ன படுத்துட்டேன் நீ வாட்டுக்கு வெத்தலை போகிறக்கு நேரமாது. என்ன பயவில் அந்த விஷக்கடியிலேருந்து வெளியே வரல பயவில். இங்கே கொஞ்சம் தான் அறுத்து விட்டேன். இந்த காதில் அடுத்த காதில் அறுக்க வேணான்ட்டு இந்த காதில் அறுத்து விட்டேன். மூஞ்சி இந்த தாடை வீங்குங்க. இந்த காதில் தடுப்பு தடுப்பாக இருக்கும். அந்த விஷக்கடி தெரிஞ்சவங்களுக்கு ஒரு கடுமையான விஷம் கடிச்சா தடுப்பு தடுப்பாக தெரியும். காது மந்துன்னு இருக்கும், கின்னு இருக்கும். ஒட்ட முட்டில் ஊதிருங்க. ஆடை விட பெரிய ஆடை விட டபுள் மடங்காக ஊதும். நான் மூஞ்சி கிஞ்சில் வெங்கும், கண்ணு தெரியாமல் போகும். இந்த தாடை வெங்கும். அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. இப்படி தான் இருக்கும் கடுமையான விஷம் கடிச்சா. நார்மல் விஷம் கடிச்சாண்டா கண்ணு மட்டும் பொத்தும், கொஞ்சம் அளவுக்கு தான் ஊதும், அந்த அளவுக்கு ஊதாது. ஆனால் ஜில்லுன்னு இருக்கும் காது ஐஸ். விஷக்கடினால காது ஜில்லுன்னு ஐஸ் இருக்குங்க. நண்டு இந்தா நடுத்தரு நண்டு அணுகுண்டு அணு நம்ம நண்டு இந்தா இங்கே பாரு இங்கே பாரு. பார்த்துட்டா பார்த்துட்டா தின்னு தேர்ந்து உடம்ப தேத்து. அதுக்கு தான் 2 பிள்ளை பத்து இருக்க உடம்பு ரொம்ப ஒடுங்கிட்டா. தின்னு அடிச்சு முடிச்சு தின்னு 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 தின்று உள்ளே நெளிச்சிருன்னு உடம்பு தேத்துக்காக உனக்கு தான் பிறகு பிறகு கொடுத்துக்கிருக்கேன். உனக்கு டைனோசருக்கு தெனாவட்டுக்கு இந்த தேராத கேஸுக்கு தான் கொடுக்குறேன். இந்த கச்சா மாய் வேறு அப்பப்போ வந்து ஒன்று கேட்டேன். தின்று அப்படியே தின்று. நான் உனக்கு வேணுமா கண்ணு மை அழகி அழகி கண்ணு மை உனக்கு வேணுமா? இப்போ அதை விட ஓணும் உங்கள் அம்மா மாதிரி அழகாக இருக்காடி. உனக்கு அம்மா 2 பேரும் ஒன்றா தான் இருக்கீங்க. தின்று கழிச்சிடாத. நம்ம ஸ்கைஃபாலுக்கு இதை கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அவள் அங்கே நிற்கிறா. சரி அதுக்கு தெனாவட்டை கொடுத்துருவோம். வேண்டிய தெனாவட்டே இந்தா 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 செந்தட்டி திண்டு திண்டுது என்னன்னு தெரியல. உனக்கு பால் ஊற மாட்டேன். இந்தா இங்கே பாரு, இங்கே திரும்பி பார்த்துன்னு அதுக்குள்ளே செந்துட்டு எங்கேயும் ஓடாது. இங்கே வர்றே. ஏ ஆத்தைய திரும்ப மாட்டேன். தின்னு அடிச்சு முடிச்சு தின்னு. கரு கரு கருக்கு தின்னு. எப்படி இருக்கே? ஆ அவ்வளோதான், ஒன்று தான் இருந்துச்சு. வெள்ளாடு வெள்ளாடுன்னே நிரூபிச்சு எப்படி சுற்றி கழுத்தில் சுற்றி வச்சிருக்க வர்றா ச எப்பட்றா இருடா வரண்டா கயிறா திருடா சாமி போடா சாமி எப்படியாவது அத்துக்கு தின்றா தின்றா எங்கனையா சுற்றிக்க இப்படியே சுற்றிக்க தின்னு கீழே ஓடாம தின்னு தின்னு மண்டை ஆட்டி இவ்வளோ தள்ளிடு கச்சா மகனே தள்ளிடு தள்ளி தள்ளி. நீங்களை திருத்த முடியுமா? அங்கே அம்புட்டு கொடியை விட்டுட்டு இந்த கொடிக்கு 4 பேர் அடிச்சு உருண்டுறாங்களே. கொடியாடு என்பதை நிரூபித்து விட்டார்கள். அடிச்சு விட்றாங்க. சீக்கிரம் கராயை கடிங்க. கராயை கடிச்சு அப்படி தண்ணி குடிக்க போவோம். இன்னும் தண்ணி வேற விடலை. மணி கரெக்டாக ஒரு 4:10 ஆகுது. தண்ணிக்கு விட்டு அப்படியே போகிறவங்கள கோரப்பிள்ளை 2 கடிக்க விட்டு சட்டு புட்டு சட்டு புட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருக்க, பிடிக்காதவங்க டிங்கின்னு ஒரு லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வேலை பெரிய வேலை சந்திப்போமா. காற்று பலமாக வீசி கொண்டு இருக்கிறது. மழை வருமா என்று கேட்டால் சத்தியமாக மழை வராது. இடியும் இன்னைக்கு என்னமோ சாயந்தரம் நைட்டு எதுவும் மழை வராது தெரியலங்க. ஆனால் காற்றடிக்குது, மழை வராது அடிக்கிறதுக்கு சொல்ல முடியாது. நாளைக்கு பொழுது கட்டலாம் வெயில். சரி பார்ப்போமா, கிராயை கடிச்சு வாங்கடா போவோம்.